ஃபஸ்ட்டு ஸ்வீட்டு செட் பண்ணுறதுக்காக நான் இந்த மாதிரி ஒரு ஸ்டீல் பிளேட்டில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது இருக்கட்டும். இப்போ ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் வேர்க்கடலை வந்து சேர்த்துருக்கேன். நான் வறுக்காத ஃப்ரெஷ்ஷான வேர்க்கடலை தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வறுத்த வேர்க்கடலை எடுத்தீங்கன்னா லைட்டாக வறுத்துட்டு செஞ்சால் போதும். ஃப்ரெஷ்ஷான வேர்க்கடலை எடுத்தீங்கன்னா இதை ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் போல் நல்லா வறுத்துட்டு தான் நம்ம செய்ய முடியும். இப்போ இதை மீடியம் ஹீட்டில் இது ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் நல்லா வந்து வறுத்துட்டு தான் நம்ம செய்யணும். இப்போ இது ஒரு 4 நிமிஷம் நல்லா வறுப்பட்டதும் இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இதை ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து க்ளீனாக தோலை எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் இதை தோலை வந்து க்ளீனாக எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வேர்க்கடலையில் தோலெல்லாம் எடுத்துட்டேன். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இதை ஒரு 10லேருந்து 20 செகண்ட் நல்லா அடித்து எடுத்தால் போதும். இதை வந்து ரொம்ப ஸ்மூத்தான பேஸ்ட்டாக வந்து நம்ம அரைக்க தேவையில்லை. இதை ஒரு 10லேருந்து 15 செகண்ட் அடிச்சிங்கனாலே போதும். அதுலேருந்து எண்ணெய் எல்லாம் இறங்கிரும். இப்போ ஒரு 15 செகண்ட் அடிச்சிருக்கேன். இந்த மாதிரி இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும். இதுதான் சரியான பதம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ சுகர் சிரப் வந்து ரெடி பண்ணிடலாம். அதுக்காக நான் ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் அரை கப் சர்க்கரை சேர்த்துருக்கேன். இதில் வந்து 1/4 கப் தண்ணி ஊற்றிட்டு சர்க்கரை பாகு ஒரு கம்பி பதம் வர்ற வரைக்கும் கொதிக்க விடணும். இது ஒரு 3 நிமிஷம் கொதிக்க விட்டால் போதும், ஒரு கம்பி பதம் வந்துடும். இப்போ ஒரு 3 நிமிஷம் ஆயிருக்கு. இந்த மாதிரி தொட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கம்பி பதம் வரணும். ஒரு கம்பி பதம் வர்றதுக்கு முன்னாடி நம்ம வேர்க்கடலையை வந்து சேர்த்துடக்கூடாது. இப்போ ஒரு கம்பி பதம் வந்த உடனே லோ ஃப்ளேமுக்கு மாற்றிடணும். இப்போ நம்ம அரைச்ச வேர்க்கடலை பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துடலாம். இப்போ சேர்த்துட்டு இதை விடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கணும். இது ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் போல் ஆகும். இதில் எந்த ஒரு கட்டிகளும் இல்லாமல் இதை நல்லா ஸ்மூத் ஆகிற மாதிரி இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். இப்போ இதில் கடைசியாக 1 டீஸ்பூன் நெய், 1/4 டீஸ்பூன் போல் ஏலக்காய் எசன்ஸ் வந்து நான் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட ஏலக்காய் எசன்ஸ் இல்லைன்னா அதுக்கு பதில் ஏலக்காய் பொடி வந்து சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சின்ன பாட்டிலில் வந்து கிடைக்கும். இது 1/4 டீஸ்பூன் போல் சேர்த்தாலே போதும், நமக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். இப்போ ஏலக்காய் எசன்ஸும் நெய்யும் சேர்த்துட்டு நல்லா இதாக கலந்துடணும். வேர்க்கடலையிலேயே எண்ணெய் இருக்கும், அதனால நெய் வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வேணும்னா மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க.
இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தால் போதும். இது ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் போல் ஆகும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடக்கூடாது. நமக்கு பர்ஃபி மாதிரி கட் பண்ணுறதுக்கு வராது. வேர்க்கடலை எல்லாமே நல்லா கலந்து நல்லா இந்த மாதிரி எல்லாமே ஒன்றா திரண்டு வரணும். அது வரைக்கும் இதை நம்ம நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். சைடில் எல்லாமே பபிள்ஸ் வர தொடங்கும். இந்த மாதிரி சைடில் எல்லாம் பபிள்ஸ் வர தொடங்கி வேர்க்கடலை எல்லாம் நல்லா கலந்து வர தொடங்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம உடனே ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணி வந்து இதை உடனே கொட்டிடணும். இது ஒரு 5 நிமிஷத்துலேயே கெட்டியாயிரும். நமக்கு ஊற்றும் போது இந்த மாதிரி நல்ல கெட்டியாக இருக்கணும். இப்போ நெய் தடவுனா ஒரு ஸ்பூனில் இதை நல்லா சமப்படுத்தி கொடுக்கணும். இது வந்து ஒரு 5 நிமிஷத்துலேயே செட் ஆயிரும். அதனால இதை உடனே நம்ம லெவல் படுத்தி கொடுக்கணும். இப்போ இது ஒரு 5 நிமிஷம் ஃபேனுக்கு கீழே நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் எடுத்து கட் பண்ணிடலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் தான் ஆயிருக்கு. நல்ல ஸ்வீட் வந்து செட் ஆயிருக்கு. இப்போ இதை கட் பண்ணிடலாம். 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணக்கூடிய சூப்பரான ஸ்வீட் ரெசிபி. கண்டிப்பாக நான் சொன்ன இதே அளவுகளில் நீங்களும் இந்த வேர்க்கடலை பர்ஃபி ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த வேர்க்கடலை பர்ஃபி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. வேர்க்கடலை வாசனையோட சாப்பிட்றதுக்கு சூப்பரான டேஸ்டில் இருக்கும். ஒரு கப் வேர்க்கடலைக்கு நமக்கு இவ்வளோ ஸ்வீட்ஸ் வந்து கிடைக்கும். வேர்க்கடலையும் சர்க்கரையும் மட்டும் இருந்தாலே போதும், நம்ம டக்குன்னு வந்து ரெடி பண்ணிடலாம். நான் இதை ஒரு பிளேட்டில் மாற்றிருக்கேன். எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு காட்டியிருக்கேன். சூப்பராக சாஃப்டாக வந்திருக்கு. நம்ம ஒரு ஸ்பூன் நெய் தான் சேர்த்துருக்கோம். ஆனாலுமே ரொம்ப ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.